அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pgtrb Tamil new சிலபஸ்லேருந்து முதல் பாடமான மொழி வரலாறு பார்க்க போகிறோம். அதில் கிளைமொழியியல் பற்றி பார்க்கலாம். சு.சக்திவேல் புத்தகத்தில் 15வது பாடமாக இருக்குது கிளைமொழியியல். அதில் ஆல்ரெடி வடக்கு கிளைமொழியும் கிழக்கு கிளைமொழியான மத்திய கிளைமொழி பற்றி பார்த்துருக்கோம். அடுத்ததாக மேற்கு கிளைமொழி தெற்கு கிளைமொழி பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வினா எண் 143. கோயமுத்தூர், சேலம், தர்மபுரி, நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களில் பேசப்படும் பேச்சு தமிழ் மேற்கு கிளைமொழி. கோயமுத்தூர், சேலம், தர்மபுரி, நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களில் பேசப்படும் பேச்சு தமிழ் மேற்கு கிளைமொழி. வினா எண் 144. இப்பகுதியில் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் பேசுவோர் வாழ்கின்றனர். இப்பகுதியில் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் பேசுவோர் வாழ்கின்றனர். வினா எண் 145. நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தர், இருளர், பணியர், காட்டுநாயக்கர், முள்ளுக்குறும்பர், பெட்டக்குறும்பர், கசவர் போன்ற பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தர், இருளர், பணியர், காட்டுநாயக்கர், முள்ளுக்குறும்பர், பெட்டக்குறும்பர், கசவர் போன்ற பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனர். வினா எண் 146. தோடா மொழியும் கோத்தா மொழியும் தனிமொழிகளாகும். தோடா மொழியும் கோத்தா மொழியும் தனிமொழிகளாகும். வினா எண் 147. மற்ற பழங்குடிகளின் பேச்சு தமிழ், மலையாளம், கன்னட மொழிகளின் கிளை மொழிகளாகும். மற்ற பழங்குடிகளின் பேச்சு தமிழ், மலையாளம், கன்னட மொழிகளின் கிளைமொழிகளாகும். அதாவது மேலே சொன்ன மொழிகளை தோடாவும் கோத்தாவும் தனிமொழியாக போயிடுச்சு. மீதி இருக்க இருளர், பணியர், காட்டுநாயக்கர், முள்ளுக்குறும்பர், பெட்டக்குறும்பர், கசவர் இவங்க எல்லாமே தமிழ், மலையாள, கன்னட மொழியோட கிளைமொழிகளாக இருக்குது. வினா எண் 148. லகர கிளைமொழி என்பது மேற்கு கிளைமொழி. வினா எண் 148. லகர கிளைமொழி என்பது மேற்கு கிளைமொழி. வினா எண் 149. மேற்கு கிளைமொழி கொங்கு நாட்டு தமிழ் என அழைக்கப்படுகிறது. மேற்கு கிளைமொழி கொங்கு நாட்டு தமிழ் என அழைக்கப்படுகிறது. வினா எண் 150. மேற்கு கிளைமொழியில் உள்ள உயிரொலி எண்கள் 10. மேற்கு கிளைமொழியில் உள்ள உயிரொலி எண்கள் 10. வினா எண் 151. மெய்யொலி எண்கள் 11. மேற்கு கிளைமொழியில் இருக்க மெய்யொலி எண்கள் 11. வினா எண் 152. நகரம் நகரமாதல், நகரம் நகரமாதல் காணப்படுகிறது. எனக்கு அப்படிங்கிறது எனக்கு அப்படின்னும், பெண் அப்படிங்கிறது பெண்ணுன்னு மாறி இருக்கு. வினா எண் 153. லகரம் லகரமாதல், காலை காலை. வினா எண் 154. சகரம் சகரமாதல், சாப்பாடு சாப்பாடாக மாறியிருக்கு. வினா எண் 155. ஜகரமும் சகரமாக மாறியிருக்கு. ஜகரமும் சகரமாக மாறியிருக்கு.
சகரம் ஜகரம் சகரமாதல், ராஜாங்கிறது ராசாவா மாறியிருக்கு. வினா எண் 156. கொங்கு நாட்டு தமிழில் பன்மை விகுதியான இங்க ஒருமையாகவும் வினைமுற்றுகளில் விகுதியாகவும் உள்ளது. கொங்கு நாட்டு தமிழில் பன்மை விகுதியான இங்க அப்படிங்கிறது ஒருமையாகவும் வினைமுற்றுகளின் விகுதியாகவும் உள்ளது. ஏனுங்க, வந்துடுங்க எடுத்துக்காட்டு. வினா எண் 157. பொழுது என்ற வடிவத்திற்கு பதிலாக புடி என்ற விகுதி மேற்கு கிளைமொழியில் காணப்படுகிறது. பொழுது என்ற வடிவத்திற்கு பதிலாக புடி என்ற விகுதி மேற்கு கிளைமொழியில் காணப்படுகிறது. வரும் பொழுது அப்படிங்கிறது வரும்புடி, வரும் பொழுது அப்படிங்கிறது வரும்புடின்னு மாறியிருக்கு. வினா எண் 158. விடு என்பதற்கு பதிலாக போடு என்பதனை மேற்கு கிளைமொழியில் காணலாம். விடு என்பதற்கு பதிலாக போடு என்பதனை மேற்கு கிளைமொழியில் காணலாம். வினா எண் 159. இரண்டாம் வேற்றுமை உருபாக ஏ ய வேற்றுமை உருபுகள் உள்ளன. இரண்டாம் வேற்றுமை உருபாக ஏ ய வேற்றுமை உருபுகள் உள்ளன. வினா எண் 160. ஆறாம் வேற்றுமை உருபாக இன்ற பயன்படுத்தப்படுகிறது. ஆறாம் வேற்றுமை உருபாக இன்ற பயன்படுத்தப்படுகிறது. அதாவது எனது வீடு அப்படிங்கிறது என்ற வீடு அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. இப்போ மேற்கு கிளைமொழியில் காணப்படும் அருஞ்சொற்கள் என்னன்னு பார்த்தோன்னா, அனத்தான் அப்படின்னா அணில், ஈச்சலுனா ஈசல், உருமாலை தலைப்பாகை, 800 800, ஒரு சந்தி ஒரு வேளை உணவு, உடன்பிறப்பு அப்படின்னா உடன் பிறந்தவர்கள், மறுகாலி அப்படின்னா மீண்டும், சுக்குட்டி பஞ்சுக்குட்டி, கொடிக்காயி நிலக்கடலை, பட்டாசாலைனா முற்றம், சத்தம் வரி, ஆரியம் கேழ்வரகு, மக்கிய நாள் மறுநாள், சேவா பனம்பழம், தலைமூட்டை தலையணை, நங்கையா கணவரது சகோதரி, அட்டாவி சமையல், எவுரு பல்லீறு, ஒதக்கான் ஓணான், ஆக்கை பனையோலை, தொணகி அப்படின்னா நாயி, துண்டி அப்படின்னா தடியான பெண், ராட்டினி அப்படின்னா விளக்கு, ராட்டினி அப்படின்னா விளக்கு, கூழைச்சி அப்படின்னா குட்டையான பெண், இளநீ அப்படின்னா இளநீர், இளநீனா இளநீர். மீண்டும் ஒரு டைம் பார்க்கலாம். மேற்கு கிளைமொழியின் அருஞ்சொற் பொருட்கள்: அனத்தான் அணில், ஈச்சலு ஈசல், உருமாலை தலைப்பாகை, 800 800, ஒரு சந்தி ஒருவேளை உணவு, உடன்பிறப்பு உடன் பிறந்தவர்கள், மறுகாலி மீண்டும், சுக்குட்டி பஞ்சுக்குட்டி, கொடிக்காயி நிலக்கடலை, பட்டாசாலை முற்றம், சத்தம் வரி, ஆரியம் கேழ்வரகு, மக்கிய நாள் மறுநாள், சேவா பனம்பழம், தலைமூட்டை தலையணை, நங்கையா கணவரது சகோதரி, அட்டாவி சமையலறை, எவுரு பல்லீறு, ஒதைக்கான் ஓணான், ஆக்கை பனையோலை, தொணகி நாயி, துண்டி தடியான பெண், ராட்டினி விளக்கு, கூழச்சி அப்படின்னா குட்டையான பெண், இளநீ இளநீர்.
இது வரைக்கும் மேற்கு கிளைமொழி பார்த்தோம். அடுத்தது தெற்கு கிளைமொழி பற்றி பார்க்கலாம். வினா எண் 162. மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வழங்கும் பேச்சு வழக்கு எதுன்னு பார்த்தோம்னா தெற்கு கிளைமொழி. மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வழங்கும் பேச்சு வழக்கு தெற்கு கிளைமொழி. வினா எண் 163. ரகர கிளைமொழி எனப்படுவது தெற்கு கிளைமொழி. ரகர கிளைமொழி. அதுவே வடக்கு கிளைமொழி அப்படிங்கிறது யகர கிளைமொழி. கிழக்கும் மத்திய கிளைமொழி அப்படிங்கிறது லகர கிளைமொழி. மேற்கு கிளைமொழி அப்படிங்கிறது லகர கிளைமொழி. தெற்கு கிளைமொழி அப்படின்னா ரகர கிளைமொழி. வினா எண் 164. நாஞ்சில் நாட்டு தமிழுக்கும் இலங்கை தமிழுக்கும் உள்ள ஒற்றுமையை தனது ஆய்வு கட்டுரையில் கூறியவர் ச. அகத்தியலிங்கம். நாஞ்சில் நாட்டு தமிழுக்கும் இலங்கை தமிழுக்கும் உள்ள ஒற்றுமையை தனது ஆய்வு கட்டுரையில் கூறியவர் ச. அகத்தியலிங்கம். வினா எண் 165. கன்னியாகுமரி மாவட்ட பேச்சு தமிழை தனி வட்டார கிளைமொழி என கூறலாம் என்பவர் இயேசுதாஸ். கன்னியாகுமரி, இப்போ நம்ம பார்த்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோவில் இருக்கு இல்லையா, ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, இதில் கன்னியாகுமரியை மட்டும் தனியாக பிரித்து ஒரு பேச்சு தமிழை தனி வட்டார கிளைமொழியாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னவர் இயேசுதாஸ். தெற்கு கிளைமொழியில் லகரம் லகரத்துடன் இணைத்து விட்டது. தெற்கு கிளைமொழியை லகரம் லகரத்துடன் இணைந்து விட்டது. வினா எண் 167. கன்னியாகுமரி உட்கிளை மொழியிலும் ரகரம் மற்ற கிளைமொழிகளினின்றும் வேறுபடுத்தி காட்டப்படுகிறது. மேலே பார்த்தோம் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரத்தில் ரகரம் வந்து தெற்கு கிளைமொழியோட ஒன்றி போயிருச்சு அப்படின்னு. அதே மாதிரி தான் கன்னியாகுமரியோட உட்கிளை மொழிகள்லையும் ரகரம் மற்ற கிளைமொழிகளிலின்றும் வேறுபடுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெற்கு கிளைமொழியில் சகரம் யகரமாக மாறுகிறது. ஊசி ஊயி, பாசி பாயி. வினா எண் 169. மார் ஆக்கமார் பன்மை விகுதியாக கன்னியாகுமரி தமிழில் காணப்படுகிறது. அக்காமார், நாடாக்காமார். 170. வச்சி கொண்டு என்பது மூன்றாம் வேற்றுமை உருபாக தெற்கு கிளைமொழியில் வழங்குகிறது. வச்சி கொண்டு அப்படிங்கிறது பார்த்தோன்னா மூன்றாம் வேற்றுமை உருபாக தெற்கு கிளைமொழியில் வழங்கப்படுகிறது. ஆக அப்படிங்கிறது அவ என கன்னியாகுமரி பேச்சு தமிழில் மாறியிருக்கு. ஆக அப்படிங்கிறது அவ என கன்னியாகுமரி பேச்சு தமிழ் மாறுகின்றது. எனக்காக அப்படிங்கிறது எனக்காவ அப்படின்னு மாறி இருக்கு. வினா எண் 171. திருநெல்வேலி மாவட்ட தமிழில் நிகழ்கால உருபாக தகரம் வருகிறது. அவன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னாதான் நிகழ்காலம். ஆனால் அவன் சொல்லுதான் அப்படின்னு சொல்லி தகரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க திருநெல்வேலி மாவட்ட தமிழில்.
நிகழ்கால உருபாக தகரம் வருகிறது. வினா எண் 172. செட்டிநாட்டு தமிழில் அமங்கல காரியங்களுக்கு போடப்படுவதை பந்தல் என்றும் சுபகாரியங்களுக்கு போடப்படுவதை கொட்டகை என்றும் கூறுபவர். எதுலன்னு பார்த்தோன்னா செட்டிநாட்டு தமிழில் அமங்கல காரியங்களுக்கு போடுறத பந்தல் அப்படின்னு சுபகாரியங்களுக்கு போடுறத கொட்டகை அப்படின்னு சொல்லுவாங்க. வினா எண் 173. தமிழகம் முழுவதும் எவ்வித வேறுபாடுமின்றி பந்தல்னு தான் சொல்கிறாங்க தமிழகம் முழுவதும். இப்போ தெற்கு கிளைமொழிக்கான அறிஞர் பொருட்கள் பார்த்தோன்னா அதுலேயும் குறிப்பாக மதுரை ராமநாதபுரத்துக்கு பார்த்தோன்னா அத்தம், முடிவு, அப்பலே, அப்பொழுது, அரணாக்கொடி, அரைஞான், ஈராங்காய், வெங்காயம், ஆராட்டு, தாலாட்டு, கம்புங்கூடு, அக்குள், கம்மா, பாசன ஏரி, சீமத்தண்ணி, மண்ணெண்ணெய், நாணவந்தான், மைனா. நாணவந்தான் அப்படின்னா மைனா. படப்புனா வைக்கோல் போர், வெஞ்சனம், கறி, வாவரசி, சுமங்கலி, சுமங்கலி அல்லது திருமண பெண். இது எல்லாமே வந்துட்டு மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரத்தில் சொல்கிற அருஞ்சொற் பொருட்கள். இது எல்லாமே மதுரை ராமநாதபுரத்தில் சொல்கிற அருஞ்சொற் பொருட்கள். அத்தம், முடிவு, அப்பலே, அப்பொழுது, அரணாக்கொடி, அரைஞான், ஈராங்காய், வெங்காயம், ஆராட்டு, தாலாட்டு, கம்பங்கூடு அப்படின்னா அக்குள், கம்மானா பாசன ஏரி, சீமத்தண்ணினா மண்ணெண்ணெய், நாணவந்தான்னா மைனா, படப்பு அப்படின்னா வைக்கோல், வைக்கோல் போர், வெஞ்சனம்னா கறி, வாவரிசினா சுமங்கலி அல்லது திருமணப்பெண். 175. கன்னியாகுமரி பகுதியில் வழங்குற அறிஞர் பொருட்கள் வந்து அரினா அரிசி, எள்ளு எலும்பு, கொமே அப்படின்னா பரிகசித்தல், கொல்லாம அப்படின்னா பரவாயில்லை, சக்கை அப்படின்னா பலாப்பழம், சுண்டு உதடு, தவுனு பனங்கொட்டை, தக்டி நிர்வாணம், தொலி சேறு, தொலினா சேறு, அனந்தவதி ஓரகத்தி, சாடு தாண்டு, சூழி கர்ப்பிணி, துட்டி சாவு. சொக்காரன் உறவுக்காரன், தென்னாலி தேங்காய் நார், பட்டி நாய், பாட்டம் குத்தகை, அடியாந்திரம் சடங்கு. கன்னியாகுமரியில் வழங்குற அறிஞர் பொருட்கள் அரினா அரிசி, எள்ளு எலும்பு, கொமே அப்படின்னா பரிகசித்தல், கொல்லாம் பரவாயில்லை, சக்கே பலாப்பழம், சுண்டு உதடு, தவுனு பனங்கொட்டை, தக்டி நிர்வாணம், தொலி சேறு, அனந்தவதி ஓரகத்தி, சாடு தாண்டு, சூழி கர்ப்பிணி, துட்டி சாவு, சொக்காரன் உறவுக்காரன், தென்னாலி தேங்காய்நார், பட்டி நாய், பாட்டம் குத்தகை, அடியாந்திரம் சடங்கு. அடுத்தது பார்த்தோன்னா சமூக கிளைமொழிகள் பற்றியும், சமூக கிளைமொழிகளில் பார்த்தோன்னா பிராமணரோட பேச்சும் அரிசன பேச்சும் வரும். சமூக கிளைமொழிகளில் பிராமணரோட பேச்சும் அரிசனர்களோட பேச்சும் வரும். அடுத்தது தொழில் பேச்சு. இது மட்டும்தான் கிளைமொழிகளில் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.